Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இன்னைக்கு ஜூன் 10. ஸோ இன்னைக்கு தான் வந்து first round counselling Tamil Nadu government arts and science colleges அட்மிஷனுக்கான மாணவர் சேர்க்கைக்கான ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த கவுன்சிலிங்கில் வர சொல்லி இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இன்னைக்கு போக போகிறாங்க. ஸோ அவங்க வந்து வெற்றிகரமாக கவுன்சிலிங் அட்டன் பண்ணி அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகி வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனல் சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸோ அந்த வாழ்த்துக்களோட நம்பிக்கையோட நீங்கள் கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணி அட்மிஷன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம சேனல் மூலமாக நம்ம சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து எந்த ஒரு ரெண்டு விஷயம் நான் இம்பார்ட்டண்டாக சொல்கிறேன், அதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கவுன்சிலிங் போகிறப்போ நல்ல ஒரு நம்பிக்கையோடு போகணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல இந்த காலேஜ் கிடைச்சா ஜாயின் பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒன்று டிசைட் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? ஸோ இந்த காலேஜில் கிடைச்சா ஜாயின் பண்ணிடலாம், இல்லை இந்த காலேஜில் கிடைச்சாலும் அடுத்த சாய்ஸ் இருக்குது அப்படின்னா ஓகே, அதுக்காக வெயிட் பண்ணலாம். இல்லைன்னா கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் இது வேண்டாம், அட்டன் பண்ணி பார்க்கலாம், ஜஸ்ட் ஃபார் எக்ஸ்பீரியன்ஸ். இது மாதிரி ஏதாவது ஒரு டிசிஷன் எடுத்துட்டு போங்க. அங்கே போய் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஓகேவா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கே போய் வந்து அந்த ஸ்பாட்ல நம்ம டிசைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம ஏதாவது டிஸ்கஸ் பண்ண வேண்டி இருந்தால் கூட பேரண்ட்ஸ் இருந்தால் கன்வீனியண்ட்டாக இருக்குங்கிறதுக்காக தான் பேரண்ட்ஸையும் வர சொல்கிறாங்க. அப்புறம் 1-2 ஃபார்மில் பேரண்ட்ஸும் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். சப்போஸ் அப்போ பேரண்ட்ஸ் வந்து கையெழுத்து போடலைன்னா கூட அட்மிஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் கூட காலேஜுக்கு ஒரு நாள் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வர சொல்லி கூட கையெழுத்து வாங்கிக்குவாங்க. ஆனால் இப்போ இது மாதிரியான அட்மிஷன் டைம்ல ஜாயின் பண்ணுறீங்களா இல்லையான்னு கேட்டால், பண்ணுறேன் பண்ணலை, அப்பாவை கேட்டு சொல்கிறேன், அம்மாவை கேட்டு சொல்கிறேன், 2 நாள் டைம் கொடுங்கனால கேட்பாங்கிறதுக்காக தான் பேரண்ட்ஸையும் வர சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சேனல்லையும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க, பேரண்ட்ஸ் போகணுமா பேரண்ட்ஸ் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு போங்க. அப்பாவோ அம்மாவோ யாராவது ஒருத்தரை கூட்டிகிட்டு போங்க. இல்லை அவங்க ரெண்டு பேருமே ஊரில் இல்லை, இல்லை நம்ம வர முடியாத சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அது மாதிரி மாமா பெரியம்மா இது மாதிரி யாராவது ஒரு ரெஸ்பான்சிபிளான பர்சனை கூட்டிகிட்டு போங்க. தங்கச்சி கூட்டிகிட்டு போகிறேன், அக்காவை கூட்டிகிட்டு போகிறேன், அண்ணனை கூட்டிகிட்டு போகிறேன், அவங்கள யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து ஏதாவது டிஸ்கஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர யாருமே இல்லாமல் போகிறதுக்கு செகண்ட் சாய்ஸாக அவங்க கூட்டிகிட்டு போங்க. கையெழுத்து போடுறதுக்கெல்லாம் வந்து அவங்க வேண்டாம், நாளைக்கு பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து சைன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால இந்த பாயிண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் முடிவு உங்கள் கையில் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. அதே நேரத்தில் இன்னும் ரெண்டாவது பாயிண்டாக நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து, நம்ம கவுன்சிலிங் வந்த காலேஜில் வந்து நம்ம விட்டுட்டு இனி வரும் அப்போ பார்த்துக்கலாங்கிற மாதிரி வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே தகவல் போயிருக்கும். இன்னும் நம்ம சேனலில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு எந்த கால் வரல, மெசேஜ் வரல, இமெயில் வரலன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு இது வரைக்கும் வர சொல்லி வரல அப்படின்னா இனிமே வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகேவா? ஆனால் 15ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. அப்படி ஒரே அடியாக சொல்ல முடியாது, ஜூன் 15 வரைக்கும் நடக்குது. ஸோ அதனால 14, 15 எல்லாம் கவுன்சிலிங் போட்டிருந்தா கூட, அதாவது ஜூன் 15, 14 கூட கவுன்சிலிங் போட்டிருக்கிறவங்களுக்கு 12ஆம் தேதி 11ஆம் தேதி நாளைக்கு நாளன்னைக்கு கூட வர சொல்லி வரலாம். அதனால கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். அதாவது எந்த கோர்ஸுக்காக அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்க எந்த காலேஜில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து அந்த கோர்ஸுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் மனம் தளராமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் அட்மிஷன் வாங்கணும்னா முதல்லயே ஃபஸ்ட்டு வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், பொறுமை அவசியம். அதே மாதிரி கொஞ்சம் ஃபாலோஅப் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? நீங்கள் எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காலேஜில் எப்படி போயிட்டுருக்கு, எத்தனை பேருக்கு அட்மிஷன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது மேக்ஸிமம் தெரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள். அல்லது வந்து நம்ம கேள்விப்பட்டால் கூட போதும், யார் மூலமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அட்டன் பண்ணியிருந்தா அவங்க மூலமாக கூட தெரிஞ்சுக்கலாம். அல்லது எந்த காலேஜில் இருந்து எந்த ரேங்க்லேருந்து எந்த ரேங்க் வரைக்கும் கவுன்சிலிங் கூப்பிட்றாங்க அப்படிங்கிறத வந்து நான் முதலே சொல்லியிருக்கேன். காலேஜுக்கு போனீங்கன்னா நோட்டீஸ் போல கூட போட்டிருப்பாங்க, அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி போனால் தெரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஏன்னா காலேஜுக்குள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்க. யாரெல்லாம் எந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து வர சொல்லியிருக்காங்களோ கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்கு அவங்கள மட்டும்தான் உள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க. மெயின் கேட்டை கூட க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் கொண்டு போகிறீங்கள, அந்த அப்ளிகேஷன் ஆன்லைன் சப்மிட் பண்ண அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்கள் காலேஜிற்கு வர சொல்லி கவுன்சிலிங் மெசேஜ் வந்திருக்கும் இல்லையா, இமெயிலோ ஏதாவது, அதை ஃபோனில் இருந்ததுன்னா அதை காமிக்க சொல்லி தான் உள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க. அது அப்படி இல்லாத கவுன்சிலிங் வராத ஸ்டூடெண்ட்ஸ், ஆனால் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் அந்த காலேஜுக்கு, இன்னைக்கு கவுன்சிலிங் நடக்குது ஆனால் எனக்கு வரல, நான் போய் பார்க்குறேங்கிற மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் அட்டன் பண்ண அப்ளை உள்ளே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அதனால் அப்படி பண்ண வேண்டியதில்லை. ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போயிருக்காங்க அப்படின்னா அப்புறம் அவங்க கூட போயிட்டு வெளியே ஏதாவது வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தால் கூட அவங்க முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எந்த சூழ்நிலைங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிகாம் கோர்ஸ்க்கு அட்டன் பண்ண போகிறார் கவுன்சிலிங். ஸோ அவர் போகிறப்ப அவர் முன்னாடி ஒரு 10, 20, 50 பேர் நின்றுட்டு இருக்காங்கன்னா ஸோ என்ன ஸ்டேட்டஸ், என்ன ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சு வர்றப்போ உங்களுக்கு கிடைச்சதா இல்லையாங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்ஸ் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அவர் அப்சர்வ் பண்ணியிருப்பார், அவரை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முடியும். அதற்கான வாய்ப்பு இருந்தால் இந்த ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்கில் உங்களுக்கு வரலன்னு நினைக்கிறவங்க அந்த காலேஜுக்கு உங்கள் நண்பரோட போய் கூட நீங்கள் வெளியே வெயிட் பண்ணலாம். ஓகேவா? வெளியில் ஏதாவது கடை கிடை இருந்ததுன்னா கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம். அவர் முடிச்சுட்டு வர்றப்ப கூட வந்து அவர்கிட்ட கேட்குறப்போ உங்களுக்கு ஒரு தகவல் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இந்த வருஷம் 2024க்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்காக கலந்தாய்வு போகிறீங்க. ஸோ வாழ்த்துக்கள், நம்பிக்கையோடு போங்க. அட்மிஷன் கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஜாயின் பண்ணிவிடுங்க. அதுக்குண்டான ஃபீஸு, சர்டிஃபிகேட்ஸு தான் சொல்ல வேண்டியதெல்லாம் மேண்டேட்ரி தான். என்ன சர்டிஃபிகேட்ஸ், எத்தனை ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போகணும்னு அந்தந்த காலேஜும் சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல்லையும் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அது எல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு எல்லாம் ஒரு தடவை செக் பண்ணி வச்சுட்டு முன்னாடியே போயிடுங்க. எப்பவுமே கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு half an hour to 45 minutes, ஒரு 3/4 மணி நேரம் அல்லது 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே கூட நீங்கள் போயிடுங்க. ஸோ வந்திருக்கிறவங்களும் அப்படியே ரேங்க் வைஸ் அப்படியே அடுக்கி நிற்க வைப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். Okay, all the very best.